பெரியார் தான் சுயமரியாதை செங்கல்பட்டு மாநாட்டு தீர்மானம் போட்டார். கடவுள் என்பதற்கும் பக்தன் என்பவனுக்கும் இடையில் தரகரோ பிற மொழியோ கூடாது. அவ்வளோதான் ஒரு தீர்மானம். எதுக்கு நடுவில் புரோக்கர்? அப்பா கிட்ட போய் நான் பேச போகிறேன், அதுக்கு எதுக்கு புரோக்கர் வச்சுட்டு எங்கள் அப்பான்ட்டு, அப்பா டூருக்கு போகணும், ஐம்பது ரூபா வேணும்னு கேட்குறான், ஐநூறுரூவா வேணும்னு கேட்குறான், எதுக்கு நோட்டு வாங்கணும், நூறுரூவா கொடுப்பான்னு கேட்குறதுக்கு நீங்கள் எதுக்கு போய் புரோக்கரை வச்சுட்டு போய் கேட்குற? நேராக அப்பாக்கிட்ட கேட்க வேண்டியது தானே. அதுபோல் எனக்கு என்ன கே கேள்வி வைக்க போகிற, எனக்கு ஏதாவது என் பிள்ளை கல்யாணம் ஆகணும், நான் பரீட்சையில் பாஸ் பண்ணணும், என் பங்காளி செத்து போகணும், ஏதோ ஒரு கோரிக்கை வைக்க போகிறேன், நேராக கேளு கடவுள்கிட்டயே. நீ ஏன் அதுக்கு இதை ஒரு ஆளை வச்சு புரோக்கர் வச்சு அவன் வேறு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி. இப்போது நேபாளிலேருந்து கூர்க்கா வர்றான், எங்கேயோ இருந்து வர்றான், நம்பில்கி நிம்பில்கிங்கிறான், சேட்டு வர்றான், ஆறு மாதம் தமிழ் நல்லா பேசுகிறான், வட இந்தியாவில் நல்லா தமிழ் பேசுகிறானே. அட நாய்க்குட்டிங்க, அதுக்கு ஷேக்கானா காலை கொடுக்குது, மூணு மாதம் நாய்க்குட்டி கொடுக்குது. நம்ம சாமிங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் தமிழில் பேசுனா சாமிக்கு தெரியாதுங்கிறான். அட நாய்க்குட்டியோட மோசமாடா கடவுள்லாம். இதுதான் எங்கள் கேள்வி. சர்வசக்தி சாமிக்கு சங்கத்தமிழும் தெரியாதா, சமஸ்கிருதத்தில் சொல்லாவிட்டால் சாமிக்கு என்ன புரியாதான்னு எங்கள் திராவிடர் கழக ஊர்வலங்களில் முழக்கமிடுவோம். ஏன்ப்பா உனக்கு எல்லா சக்தியும் இருக்குது, உனக்கு தமிழ் புரியாதா? உனக்கு தமிழ் என்ன ஏன்ப்பா தெரியாது உனக்கு? நம்ம படிச்சிருக்கிறோம், தமிழால் செந் செந்தமிழால் எம்மை பாடுன்னு கடவுள் கேட்டதாக நம்ம எழுதி வச்சுருக்கிறோம். அவன் பாடக்கூடாதுங்கிறான் தமிழ், அதுக்கு வழக்கு போய் நீதித்துறைக்கு போய் பண்ணுறோம். இதையெல்லாம் கேள்வி கேட்டது தான் சுயமரியாதை இயக்கம். இதற்கெல்லாம் ஆணிவேராக இருந்தவர் தான், தொடக்க புள்ளி தான் அவர் தொடங்கி வச்சார். இப்போ எல்லாரும் எல்லோர் கேள்வியும் கேட்கிறார்கள், தனித்தனியாக தங்கள் தங்கள் துறையில் கேள்வி எழுப்ப, கேள்வி கேட்கக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்த செய்திகளில் இப்போ கேள்வி எழுப்புகிறார்கள். ஏன் கூடாது, ஏன் எனக்கு உரிமை இல்லை என்ற கேள்வி இப்போது கேட்கப்படுகிறது என்றால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. மறந்து விடாதீர்கள், தமிழ்நாட்டில் மட்டும்தான் கேட்குறான், வேறெங்கும் அந்த கேள்விகள் கிடையாது. என்ன அவர் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான் செஞ்சிட்ருக்கானே தவிர தானாக நம்ம ஒரு நீதிபதி, தலைமை நீதிபதி சொன்னாராம், என்னடா இங்கே இருக்கிற வக்கீல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கிறான், அவன் வடக்கிறதான் தான் சொல்லியிருக்கிறான், அவன் தான் ஜட்ஜே பாதி பேர் கருப்பாக இருக்கானே அப்படிங்கிறானா. அவனுக்கு பிடிக்கல, அவன் தான் இருக்கணும், நம்ம வடிவேலு சிவப்பாக இருந்தால் தான் சொல்லுவான்னு நினச்சிக்கிட்டானே என்னமோ தெரியல. நம்ம எல்லாம் பார்த்தா அவ்வளோ எரிச்சல். ஏன்னா எல்லா தரப்பு மக்களும் நீதிபதியில் அமர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். தமிழ்நாட்டில் தான் முதல்ல ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனார். பெரியார் ஒரு முறை அவருக்கு பாராட்டு விழா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் பெரியாருக்கு பாராட்டு விழா நடத்தினார். இப்போ நினச்சே பார்க்க முடியாது ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம், ஐயா நீங்கள்லாம் நாங்கள்லாம் ஐஏஎஸ் ஆகியிருக்க மாட்டோம் என்பதற்கு நன்றி தெரிவித்த ஒரு நிகழ்ச்சி.
பெரியாரும் இருக்கிறார், முதல்வராக கலைஞரும் இருக்கிறார். அவர் பார்க்கலாம், உங்களாம் ஐஏஎஸ்ஸாக பார்த்து விட்டேன், மகிழ்ச்சி. ஆனால் நூற்றி பத்து ஆண்டு கால வரலாறு உள்ள இந்த உயர்நீதிமன்றத்தில் ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்தவரை நீதிபதியாக பார்க்க முடியவில்லையே என்று சொன்னார். அது கலைஞருக்கு உடனே உறுத்தி விட்டது. அடுத்த ஆண்டு தேடியா யார் யார் இருக்காங்க, மாவட்ட நீதிபதி புடியா, நம்மால் ஒருத்தர் பன்னெண்டாவது இடத்துல இருக்காருங்க, சீனியாரிட்டியில் பன்னெண்டாவது இடம், பரவாயில்லையா, இப்போ ப்ரொமோட் பண்ணியா. பதினஞ்சு நாள் அவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக வரதராஜன் ஆனார். அதுதான் தமிழ்நாட்டில்தான் இந்தியாவில் முதல் முறையாக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் உயர்நீதிமன்ற நீதிபதி. அதே வரதராஜன் தான் உச்சநீதிமன்றத்தின் முதல் பட்டியலின நீதிபதி. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த பெருமை உண்டு. எத்தனை பேர் இப்போது இருக்கிறார்கள், எவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோம் இப்போது. ஒரு கட்டத்தில் ஒன்பது பேர் இருந்த நிலை இருந்தது தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில். அது எல்லாம் என்ன மாற்றம், அதெல்லாம் வெளிநாட்டில் நினைச்சே பார்க்க முடியாது, அங்கெல்லாம் நினைத்தே பார்க்க முடியாது. அவளாம் அவ்வளோ முட்டாளை போகிறான். தீர்ப்பு சொல்லியிருக்கான் ஒருத்தன், மாடை ஏற்றிட்டு போனான் லாரியில், கசாப்பு கொண்டு போய் எதுக்கோ கொண்டு போகிறான், ஏற்றிட்டு போகிறான். நீ என்ன பண்ணும், வழக்கு போடணுன்னா என்ன இருக்குது, அதிக மாடு ஏற்றினால் விலங்குகளுக்கு கொடூரம் இழைத்ததற்காக அந்த prohibition of cruelty to animals ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அதில் போடலாம். நீ வந்து ஆறு தான் ஏற்றணும், எதுக்கு பத்து ஏற்றிருக்கிற பன்னெண்டு ஏற்றிருக்கிற, வழக்கு போடுங்க, நியாயம். ஆனால் இவர் கோமாதாவை ஏற்றிட்டு போகிறான். ஒரு நீதிபதி கோவம். அந்த அறிவாளிலாம் யார், குஜராத்தில் தான் இருப்பாங்க. குஜராத்துக்கார நீதிபதி கொடுத்துருக்கான் தீர்ப்பு, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க மாட்டை வண்டியில் லாரியில் ஏற்றிட்டு போனதுக்கு. அவன் சொல்கிறான், மாட்டை பற்றி தெரியுமா உங்களுக்கு, உள்ள முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்கள் உள்ளே குவியிருக்கிறார்கள். அவன் புராணத்தை படிச்சுட்டு தீர்ப்பு எழுதுறான். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னால் தீர்ப்பு எழுதியிருக்கிறார். என்ன அநியாயம் இதெல்லாம்! தமிழ்நாட்டு நினைச்சு சிரிப்பான் எல்லாம். அதாவது பெரிய பக்தனாக இருப்பார்கள். komatha இந்த vivekanantha படத்தை இந்து முன்னணிக்காரெல்லாம் வச்சுக்கிறான், எல்லா பத்திரம் பார்த்துருக்கலாம். vivekanantha வாழ்க்கை வரலாற்று ரெண்டு வாழ்க்கை வரலாற்றில் அது பதிவாயிருக்கு. ஒரு நாள் vivekanantha ர்கிட்ட ஒரு கூட்டம் போகுது, வட இந்தியர்களைப் போல உடையணிந்தன்னு எழுதுறாரு. ஏன்னா அவர் வங்காளி இல்லை, வடநாட்டுக்கார மாதிரி ட்ரெஸ் போட்டு ஒரு கூட்டம் வந்தது. அஞ்சு பேர் வந்தான். என்கிட்ட வந்து கேட்டார்கள். சுவாமிகள் இன்னொருத்தர் எழுதுறாரு, சுவாமிகளிடம் கேட்டார்கள். அவர் மதிய உணவை முடித்து விட்டு சிகரெட் புகைத்து கொண்டிருந்தார். அப்படி தான் எழுதியிருக்கான் வரலாற்றில், அதே தான் எழுதியிருக்கிறான். இந்த மாதிரி வந்து நன்கொடைக்காக எதுக்கு kosolai அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். ஏன் மாடுகள்லாம் பட்டினியால் சாகின்றன, எல்லாம் வெளியே சுற்றுது என்று சொல்லுகிறான். ஏன் அவர் சொல்கிறார், ஏயா பீகாரில் பூகம்பம் வந்து அரசின் பட்டியல்படியே மூணு லட்சம் பேர் இறந்து விட்டதா, ஸோ அதற்கெல்லாம் செய்ய மாட்டீர்களா என்று சொல்கிறார். அது அவருடைய விதிங்கிறான். vivekanantha கேட்கிறார், ஏன் மாடுகளையும் அதன் விதி என்று விட்டு விடுங்களே அப்படிங்கிறார் அவர். இல்லை இல்லை, komatha நம் தாய் அல்லவா அப்படிங்கிறான். ஆம், உங்களை போன்ற புத்திசாலிகளை வேறு யார் பெற்றெடுத்திருக்க முடியுங்கிறார் அவர். டா மாட்டுக்கு பிறந்த பசங்களா, அறிவு இருக்காடா உங்களுக்கு? அதை வேறு மொழியில் சொல்லுகிறார். பொருள் தெரியாமல் மீண்டும் கேட்டார்கள்.
வடக்கனுங்க யோகிதா அவ்வளோதான். திருப்பியும் கேட்டாங்களாம், சுவாமிகள் கண்கள் சிவக்க பார்த்தார், நாங்கள் மெல்ல அவர்களை அழித்து விட்டோம்னு எழுதி வச்சிருக்கிறான். இவங்க போர்டில் போட்டுக்கிற vivekanantha ரே மாட்டுக்கு பிறந்த பசங்களா, உங்களுக்கு எங்கடா மாட்டை காப்பாற்றுறாளா, மனுஷனை பாருங்கடா என்று சொல்லி இருக்கிற போது இப்போ இங்கே komatha கோமாதான்ட்டு இருக்கிறான் இவன். இங்கே ஒரு கூட்டம் அது பேச தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு நாள் புல் போட்டுக்க மாட்டான், ஒரு நாள் தவிடு வச்சுருக்க மாட்டான். போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் தொடர்பு வச்சுருப்பான். லாரியில் பிடிச்சா அது கேரளா எல்லையில் தான் இருப்பான். பிடிச்சா உடனே நான் போய் போலீஸ் ஸ்டேஷன் உடனே சொல்லும், நீதிமன்றத்தில் அனுமதி கொடுப்பாங்க. நீதிமன்றம் ஒரு கோ ரட்சகர்னு அவர் கொடுத்துருவாங்க, உங்கள் பாதுகாப்பில் வச்சுக்கோ, அடுத்த வழக்கு முடிவு வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கட்டும். உடனே Facebook கில் போட்டுருவான், நாங்கள் kosolai நடத்துகிறோம், நன்கொடை வேண்டும். ஒரு ப காசை வாங்கிட்டு ஆமாங்க வச்சிருக்க முடியாது என்னால், இந்தாங்கன்னு கொண்டு விட்டுருவான். அவன் டே குற்றவாளியை கூட்டி போய் ஓட்டிகிட்டு போயா, வேணுங்கிறப்ப கொண்டு வந்துடுறியான்னு அவன் விட்டுருவான். இதுதாங்க நம்ம கோ ரட்சகர்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் பணம் வசூல் பண்ணுறது தான் அந்த kosolai பேரால். நீ உங்கள் ஊரில் இருந்தால் கூட யோசிச்சு பாருங்கள், அதான் பண்ணிகிட்ருப்பான். Facebook கில் போடுவானுங்க அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து, இந்த மாடுகளை எல்லாம் பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம். இப்படித்தான் செய்து கொண்டிருப்பவர்கள் தான் நாங்கள் மனுஷனை பற்றி பேசுகிறோம். மனிதனை மனிதனாக மதி என்று பேசுகிறோம். அதை ஒத்துக்க மாட்டான். நாங்கள் பிறப்புலையே பிரம்மா புரைச்சார்ன்றான். டே அந்த கடவுள் இல்லைடா. பெரியார் சொன்னார், என்னை குளத்தில் நீர் எடுக்காதே, தொடாதே, கிட்டே வராதே என்று சொல்லுகிற இந்த உலகத்தை பூகம்பத்தால் அழிக்காமலோ எரிமலை குளமால் எரியச் செய்யாமலோ இருப்பதை பார்த்த பின்னாலும் கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் கருணைய வடிவானவர் என்று நம்புகிறீர்களான்னு பெரியார் கேட்டார். நீ நம்புறீங்களாப்பா? இவ்வளவு அநியாயம் நடக்குது, பார்த்துக்கிட்டு ஒருத்தர் அமைதியாக இருக்கிறாரு, அது கடவுள் இருக்காருன்னு நம்புறீங்களா? அப்படி ஒரு கடவுள் இருப்பாரா என்ற கேள்வியைத்தான் அவர் வைத்தார். ஒரேடியாக அவர் வந்து அறிவியல் பூர்வமாக விளக்கலாம். எட்டாவது பையனை போய் கேட்டாவே சொல்லிவிடுவான், எப்பா உலகம் என்னைக்குப்பா படித்தா தான் தேதி இப்போ உலகம் உண்டாச்சு. ஏங்க அது பெருவெடிப்பு கொள்கையில் தானாக உண்டானதுங்க, வெடித்து அது கூழாகி உலகம் ஆச்சுங்க. இப்போ கடவுள் படைக்கலையா? ஏங்க பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் எடுத்த அறிவியல் புத்தகத்தை படிங்க கொஞ்சோன்றுவான். மனிதனை படைச்சாராமே. ஏங்க அவன் உருமலர்ச்சி கொள்கையில் ஓரணுவாக இருந்து ஓர் உயிரணுவாக வந்து வளர்ந்து ஊர்வன பரப்பனெல்லாம் வந்து மனிதனாக பரிணாம வளர்ச்சியில் வந்தான். அப்போ கடவுள் படைச்சதா சொல்கிறாங்களே, ஏங்க நீங்கள் வேறன்னு சிரிச்சிட்டு போயிடுவான் எட்டாவது பையன். அதை பெரியார் பேசவில்லை. கடவுளின் பெயரால் நடக்கிற அக்கிரமங்களுக்கு எதிராகத்தான் கடவுள் மீது கேள்வி வைத்தார். அவர் சொன்னார், இதெல்லாம் நடக்குது ஊரில், ஏன் கடவுளுக்கு பேசாமல் இருக்கிறாரு? அவருக்கு தெரியாதுங்க என்று சொன்னால் அந்த கடவுளை ஏன் நீங்கள் வணங்க வேண்டும் அப்படிங்கிறார். இல்லை தெரியும், அதை முடிக்கிறதுக்கு ஒரு விருப்பம் இல்லைங்க, அது அநியாயத்தை ஒழிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்க. அப்போ அந்த கடவுள் நமக்கு எதற்கு?
அவரை சீக்கிரம் ஒழித்து விட வேண்டும். இல்லை தெரியும் அவருக்கு ஒழிக்கலான்னு நினைக்கிறாரு, முடியலிங்க அப்படின்னா அந்த கடவுள் வேண்டவே வேண்டாம், சீக்கிரம் ஒழிந்து போகட்டும். இதுதான் பெரியார் சொன்னார். அக்கிரமம் நடக்குது பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா அதை எப்படியா நீ ஒத்துக்கிற? இவ்வளோதான் எளிய கேள்விகளை தானே வைத்தார். இவர் ஒன்றும் வந்து அரசியல் ரீதியாக அறிவியல் ரீதியாக கடவுளை மறுத்தவர் அல்ல, சமூக ரீதியாக பார்த்து நிகழ்ச்சிகளை பார்த்து சொன்னார். இருந்தால் நடக்குமாயா? அது இருந்தால் நடக்குமா? கருணை காட்டுகிற கடவுளை பற்றி எனக்கு கவலை இல்லை, மக்களை சமமாக மதிக்கிற மதங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. மனிதனை படிப்படியாக நிறுத்தி வைத்து மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற மதம், இதை நியாயப்படுத்துகிற தத்துவங்கள், அதை நியாயப்படுத்துகிற கடவுள்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், இதன் மீது தான் பெரியார் கோபம். நீ ஏன் கிறிஸ்தவனை திட்டல துலுக்கனை திட்டலன்னு கேட்டுட்ருக்கிறான். நான் ஏன் கேட்டால் அவனை திட்டணும்? என்னை சகோ பெரியார் சொன்ன அந்நியர் யாருன்னு கேட்டார். காங்கிரஸ்காரெல்லாம் அந்நியரை விரட்ட வேண்டும்னா யாரா அந்நியர்? நான் வந்து ஆங்கிலேயனா அந்நியர் நீ சொல்கிற, அவன் என்ன ஹலோ பிரதர் என்கிறான், நான் சமைத்த உணவை சாப்பிடுகிறான், என்னை உட்கார சொல்ல என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறான். ஆங்கிலேயர் தன்னிடம் வேலை செய்தவர்களை படிக்க வைத்தார். நம்மால் யாரும் வேலைக்கு போகல, டே அவன் மாட்டுக்கறி திங்கிறான்டான்ட்டு போகல. பட்டியலின மக்கள் தான் அவரிடம் போனார்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அவர் பணியாட்களாக சேர்ந்தார்கள். அவங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்தார்கள், பதவிக்கு வந்தார்கள் அப்புறம். ஆனால் இவனுக்கு உடனே கோபம், ஏ என்னடா இவர் இவன் ஆங்கிலேயன் அப்படி பண்ணுறான்? பெரியார் கேட்டார், ஏண்டா அவன் அந்நியனா அவனுக்கு? அந்த உரிமையை மறுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு அவன் அந்நியனா? நீ பக்கத்தில் வராத, வந்தால் தீட்டு, தொட்டா தீட்டுன்னு சொல்கிற, நீ அந்நியனா? யார் அந்நியன்னு கேட்டார். அந்நியனுக்கு டெஃபினேஷன் எதிரான்னு கேட்டார் அவர் பெரியார். இவரை பார்த்து சொல்லுவான் தேச துரோகி, ஆங்கிலேயனை வந்து தம்மாளுன்ட்டார். டேய் என்ன சமன்னு சொன்னால் பாகிஸ்தான்காரன் படையெடுத்தாலும் வரவேற்பண்ணார். பாகிஸ்தானை வரவேற்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ரஷ்யா வந்தால் வரவேற்பண்ணார் பெரியார். ரஷ்யாவோ சீனாவோ படையெடுத்து வந்தாலும் வரவேற்பேன், அவன் எங்களுக்கு சமத்துவத்தை உண்டாக்கினால் அதை வரவேற்பண்ணார் பெரியார். எனக்கு என்னடா நாட்டுப்பற்று அதெல்லாம் கிடையாது, எனக்கு மனிதப்பற்று தான். மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தடையாக எதிர்ந்தாலும் எதிர்ப்பேன், யார் ஆதரித்தாலும் வரவேற்பேன். எப்போ சீன போரின் போது சொன்னார், நீ சும்மா நாட்டுப்பட்டுலாம் கதை விட்டுருக்காத, உங்கள்கிட்ட வாழ்கிறத விட அவனோட வாழ்ந்துட்டு போகலாம் போங்கடா, ஆங்கிலேயம் வந்து தானே எங்களை படிக்க வச்சான்னு பெரியார் கேட்டார். அதுக்கு வந்து எங்களை படிக்க விட்டீங்களாடா எங்களை? அவன் தான் எங்களுக்கு கொஞ்சம் கல்வியை கொடுத்தான், அவன் தான் கொஞ்சம் வேலையை கொடுத்தான், எங்களை மனிதனாக்கினான். தீண்டாமையை குற்றம் என்று அவன்தான் முதலில் சொன்னவன், அவன் தானே பண்ணுனான். இதுதான் தோழர்களே என்று சொல்லி நான் பெரியாரின் பிறந்த நாளில் நாம் எண்ணி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நன்றி காட்ட வேண்டிய மனிதர்களை நாம் மீண்டும் மீண்டும் எண்ணி பார்ப்பது என்பது அவர்கள் செய்த செயல்களை பற்றி, அந்த செயல்களின் நியாயத்தை பற்றி, அந்த நியாயங்களை மீண்டும் சமுதாயத்தில் எடுத்துச் செல்வதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் அளிக்க வேண்டிய பங்களிப்பை பற்றி நினைவூட்டுகிற நாளாக இந்த நாளை நாம் மனதில் கொள்வோம் என்று கூறி அந்த பெரியார் வழியில் நாம் நடப்போம். பெரியாரின் அத்தனையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உனக்கு பிடிக்கலையா விட்டுரு, இடஒதுக்கீடு ஒத்துக்கிறல்ல ஏற்றுக்கொள், ஒழுங்காக இருந்துக்கோ.
சமூக ரீதியாக மறுக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள், கல்வி ரீதியாக மறுக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு உண்டுன்னு சொல்கிறோம். இவன் சொல்கிறான், இல்லைங்க கொஞ்சம் ஏழைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து உதவி செய்யுங்க. சரி, ஏழைங்களுக்கு செய்ய வேண்டியது தான். ஆஹா, எல்லா ஏழைக்கும் இல்லைங்க, உயர் ஜாதி ஏழைகளுக்கு மட்டும்தாங்க. ஐயோ பாவம் ஏழைங்களா சோத்துக்கு இல்லையா? இல்லைங்க, அவங்க எட்டு லட்ச ரூபா தான் சம்பாதிக்கிறாங்க வருஷத்துக்கு, அவனுக்கு கொடுங்கிறான். டேய், இடஒதுக்கீடுன்னு என்னடா? புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு வாய்ப்பளிப்பது தான் இடஒதுக்கீடு. வஞ்சிக்கப்பட்ட சமூகத்துக்கு உயர்த்துவதற்கு வழிகாட்டுவது தான் இடஒதுக்கீடு. இது வந்து வறுமை ஒழிப்பு திட்டமெல்லாம் கிடையாது. வறுமை ஒழிப்பு திட்டம் இல்லை, அவனுக்கு வேலையை கொடுத்து சோறு சாப்பிட்டுங்கிறதுலாம் திட்டம் இல்லை. அதுக்கு வேணால் கன்செஷன் கொடு, லோனு கொடு, கல்வி லோனு கொடு, படிச்சுக்கிட்டோம், ஏழைன்னா கொடு. யாரா ஏழைன்னா தாசில்தார்கிட்ட போனால் இல்லை உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, அறுபத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வருமானம் இருந்தால் தான் இது கிடைக்கும், அதுக்கு மேலே போனால் நீங்கள் பணக்காரராக ஏறீங்கிறார். இன்னொரு இடத்துக்கு போனால் லோனுக்கு போனால் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாரித்தா உங்களுக்கு லோன் கிடையாதுங்கிறான். அது இந்த லோனில் வராதுங்க, இந்த திட்டத்தில் வராதுங்க. ஆனால் நம்ம நம்ம பெரிய அரசுக்கு மட்டும் தெரியுது, எம் எட்டு லட்ச ரூபா சம்பாதிச்சாலே ஏழை, வருஷத்துக்கு அறுபத்தாறாயிரம் ரூபா மாதம் சம்பாதிச்சா அவன்லாம் ஏழைன்னே சொல்லிகிட்டு இருக்கான். பெரிய ஜாதி ஏழைங்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடான். எத்தனை பெர்சன்டாக இருக்கான்? மூணு பெர்சன்ட் இருக்கிறான். எவ்வளோடா இடஒதுக்கீடு? பத்து பெர்சன்ட் இடஒதுக்கீடான். ஏண்டா பாவிங்களா? இல்லையே, அவர் இருக்க செட்டியார் இருக்கார், நான் இவர் இருக்கார், சைவ பிள்ளை இருக்காங்க, எல்லாம் சேர்ந்தா அஞ்சு கூட வராது. அவனுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு. எங்களுக்கெல்லாம் என்னாச்சு? மற்றவங்களாம் என்ன ஆகிறது? அவனுக்கு பங்குக்கு மேல் அனுபவிப்பவனுக்கு புளியாப்பக்காரனுக்கு சோறு போட்டுக்கிட்டே இருக்கான், பசியாக போட்டு உட்காந்துருக்கணும் சோறு இல்லைங்கிறான். இதை பெரியார் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த பித்தலாட்டங்கள் செய்வதை உயர்திட்டமாக பேசிக்கொண்டிருக்க கூட்டம் இன்னும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இப்போ தான் வந்திருக்குது. அப்போ பாப்பான் தலைவராக தான் ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், ஜனசங்க தலைவராக இருந்தார், ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர். அவர்கிட்ட கேட்டாங்க, இடஒதுக்கீட்டை பற்றி உங்கள் கொள்கை என்ன? தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறோம். நீ அகில இந்திய கட்சி தமிழ்நாட்டில் மட்டும் ஆதரிக்கிறானா? நம்ம ஆளுங்க இப்போ வந்திருக்கிற தலைவர் சூத்திர தலைவர், இவர் சொல்கிறார், அது அரசாங்க திட்டம், நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். பாப்பானே பரவாயில்லரா உன்னோட, நீ வந்து தலைவனாக வந்துட்டு உங்கள்கிட்ட இளவெடுத்து கொண்டிருக்க வேண்டிய எண்ணக்கொள்ள வேண்டியவராக இருக்கிற இந்த சூழலில் தான் மீண்டும் பெரியாரை, பெரியாரின் ஜாதி வேற்றுமையில் அகற்றுகிற திட்டங்களை, சூத்திர இழிவை நீக்குகிற திட்டங்களை, மக்களுக்கு பணி வாய்ப்புகளை, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற கொள்கைகளை மீண்டும் நினைவு கொண்டு வருவோம். அது குறித்து பேசுவோம், உரையாடுவோம். அந்த உரிமைகளை பெற்ற நமக்கு மற்றவரோட அதிக கடமை இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.